மாலை நேர செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் மக்கள் வங்கியில் கணக்குகளை வைத்திருப்பவர்களுக்கு எச்சரிக்கை இலங்கை மீது மெல்ல மெல்ல பிடியை கடுமையாக இருக்கும் அமெரிக்கா தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனம் குறித்து ரணில் விமர்சனம் தமிழ் மக்களுக்கான அரசியல் வழிநடத்தல் தொடர்பில் ஸ்ரீரங்கேஸ்வரன் கேள்வி எல்பட்டிய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வெளியாகியுள்ள விசேட அறிவிப்பு ரஷ்யாவின் நூறு கிராமங்களை கைப்பற்றியது உக்ரைன் படை ஆயுத படைகளுக்கு ரணில் விடுத்த உத்தரவு வழியானது அதிவிசேட வர்த்தமானி தொடர்பென விரிவான செய்திகள் மக்கள் வங்கியில் கணக்குகளை வைத்திருப்பவர்களை குறிவைத்து சமூக ஊடகங்களில் போலி விளம்பரங்கள் மூலம் தனிப்பட்ட கணக்கு தகவல்களை திரட்டும் கும்பல் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது அவசர நிதி தேவைகள் தொடர்பாக மக்கள் வங்கி சென்ட்ரல் லோன் என்ற நிறுவனத்துடன் இணைந்து சலுகை வட்டியில் கடன் வழங்குவதாக கூறி தனிப்பட்ட வங்கி தகவல்களையும் முக்கிய தகவல்களையும் பல்வேறு தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் எண்களின் மூலம் பெறுவதற்கு முயற்சிகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த நிலையில் சென்ட்ரல் லோன் என்ற நிறுவனத்திற்கும் மக்கள் வங்கிக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை எனவும் வேறு எந்த மூன்றாம் தரப்பினர் ஊடாகவும் கடன் வழங்குவதில்லை என்றும் மக்கள் வங்கி அறிவித்துள்ளது அத்தோடு கணக்கு எண்கள் வங்கி அட்டை எண்கள் பின் எண்கள் ஓடிபி எண்கள் என்பவற்றை அல்லது நிகழ்நிலை பரிவர்த்தனைகள் தொடர்பான தகவல்களை இதுபோன்ற மோசடி தரப்பினருடன் பகிர்ந்து கொள்வதை தவிர்க்குமாறு அனைத்து வாடிக்கையாளர்களையும் மக்கள் வங்கி கேட்டுக்கொண்டுள்ளது இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் தீவிரமடைந்து வரும் நிலையில் அமெரிக்கா தனது பிடியை மெல்ல மெல்ல கடுமையாக்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது சீனா அமெரிக்காவிற்கு சவாலாக மாறிய நிலையில் இந்தோ பசிபிக் பிராந்தியம் அமைதியற்ற முறையில் காணப்படுகின்றது இவ்வாறான பின்னணியில் அமெரிக்காவின் நடமாடும் தளமாக இலங்கை காணப்படும் நிலையில் அமெரிக்காவின் கப்பல்களும் ராஜதந்திரிகளும் தொடர்ச்சியாக இலங்கைக்கு வந்து செல்வதாக அவதானிக்கப்பட்டுள்ளது தேர்தல் தொடர்பில் மாறுபட்ட கருத்துக்கள் நிலவி வரும் நிலையில் பிரித்தானியாவில் இருக்கும் ராணுவ ஆய்வாளர் கலாநிதி அருஸ் பல விரிவான தகவல்களை வெளியிட்டுள்ளார் தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனம் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விமர்சனம் செய்துள்ளார் மாவன பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் இந்த விமர்சனத்தை வெளியிட்டுள்ளார் கொள்கை பிரகடனத்தின் அடிப்படையில் நாட்டின் வருமானம் இருநூறு பில்லியன்களினால் குறைவடையும் என அவர் தெரிவித்துள்ளார் இவ்வாறு அரசாங்கம் இழக்கும் வருமானத்தை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்பது குறித்த தகவல்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை எனவும் அரசாங்க வருமானத்தை குறைத்து எவ்வாறு செலவுகளை மேற்கொள்வது எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார் உறுதியான நிலைப்பாடும் ஒருமித்த கருத்தும் இல்லாத தலைமையால் தமிழ் மக்களுக்கு சரியான அரசியல் வழிநடத்தலை காண்பிக்க முடியுமா என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாத்துறை ஸ்ரீரங்கேஸ்வரன் கேள்வி எழுப்பியுள்ளார் ஊகமயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தமிழ் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கருத்து கேட்ட போதே அவர் இவ்வாறு வினவியுள்ளார் இதன்போது அவர் மேலும் கூறுகையில் ஜனாதிபதி தேர்தலில் சந்தர்ப்பவாதிகளாக கட்டமைப்பை உருவாக்குவதாக கூறியவர்களில் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் ஆதரவை வெளியிட்டுள்ளனர் இது அரசியல் இலக்கற்ற சந்தர்ப்பவாத செயற்பாடு என ஏற்கனவே நாம் தெளிவுபடுத்தியிருந்தோம் அது இப்போது நடைமுறையில் அரங்கேறி வருகின்றது இவ்வாறான செயற்பாடுகளை தமிழ் மக்கள் உன்னிப்பாக அவதானித்துக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார் பொதுக்கட்டமைப்பு என கூறிக்கொண்டவர்களில் டெலோ அமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவை வெளியிட்டுள்ளார் இது அந்த கட்டமைப்பு என சொல்லிக் தமிழ் மக்களுக்கான எவ்வித அரசியல் வழிகாட்டல்களையும் காண்பிக்காமல் ஜனாதிபதிக்கு ஆதரவை தெரிவிப்பதும் அவரை சந்திப்பதும் ஒரு புறத்திலும் மறுபுறத்தில் தமிழரின் அடையாளம் என்று பேசிக்கொள்வதும் தேர்தல் பித்தலாட்டமாகவே காண முடிகின்றது எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலுக்கு தபால் மூலம் வாக்களிக்க தகுதியுடையவர்களின் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலம் தொடர்பாக புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன அதன்படி குறித்த விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலம் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைய உள்ளது இந்த கால அவகாசம் எக்காரணத்திற்காகவும் நீடிக்கப்பட மாட்டாது என தேர்தல் ஆணைக்குழு அறிக்கை வெளியிட்டுள்ளது அந்த வகையில் தபால் மூல வாக்கு விண்ணப்பங்களை பூர்த்தி செய்வதற்கு தேவையான வாக்காளர் தகவல்களை தேர்தல் எல்கே என்ற இணையதளத்திற்கு சென்று பெற்றுக் கொள்ளலாம் மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான எல்பிட்டிய பிரதேச சபை வாக்காளர் பட்டியல்களும் தேவையான தகவல்களை பெறுவதற்காக குறிப்பிட்ட இடங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன ரஷ்யாவின் கூர்ஸ்க் பிராந்தியத்தைச் சேர்ந்த நூறு கிராமங்களை கைப்பற்றியுள்ளதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது மேலும் அந்த பிராந்தியத்தில் கடந்த மூன்று வாரங்களாக மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கையில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரஷ்ய வீரர்களை கைது செய்துள்ளதாகவும் ராணுவம் கூறியுள்ளது இதுகுறித்து உக்ரைன் ராணுவ தலைமை தளபதி அலெக்சாண்டர் சிஸ்கி செவ்வாய்க்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூர்ஸ்க் பிராந்தியத்தின் நூறு கிராமங்கள் தற்போது உக்ரைன் படையினரின் கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளது தற்போது அந்த பிராந்தியத்தின் ஆயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி நான்கு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு உக்ரைன் வசம் உள்ளது இந்த ராணுவ நடவடிக்கையின் போது ஐநூற்றி தொன்னூற்றி நான்கு ரஷ்ய வீரர்கள் கைது செய்யப்பட்டனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார் ஹூர்ஸ்க் பகுதி போரில் கைது செய்யப்பட்ட ரஷ்ய ராணுவத்தினர் குறித்த புள்ளி விவரங்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படுவது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி முதல் நாடு முழுவதும் சட்டம் நிலைநாட்டுமாறு படைகளுக்கு அழைப்பு விடுக்கும் வகையில் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அதிவிசேத வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார் இந்த நடவடிக்கையானது தேர்தலுக்கு முன்னோடியாக இருக்கும் முக்கியமான காலகட்டத்தில் பாதுகாப்பையும் ஒழுங்கையும் உறுதிப்படுத்த ராணுவம் கடற்படை மற்றும் விமானப்படைகளை ஒழுங்குபடுத்துகின்றது கொழும்பு கம்பகா களுத்துறை காளி மாத்தரை அம்பாந்தோட்டை யாழ்ப்பாணம் மன்னார் முல்லைத்தீவு மட்டக்களப்பு அம்பாறை திருகோணமலை புத்தளம் ஆகிய நிர்வாக மாவட்டங்களில் பொது ஒழுங்கை இராணுவம் கடற்படை மற்றும் விமானப்படை ஆகியவை கண்காணிக்கும் உத்தரவுக்கு உட்பட்டது அத்துடன் கண்டி மாத்தலை நுவரேலியா கிளிநொச்சி வவுனியா குருநாகல் அனுராதபுரம் புலநறுவை பதுளை மொனராகலை ரத்னபுரி மற்றும் கேகாலை ஆகிய மாவட்டங்களிலும் இந்த நடவடிக்கையை ஆயுதப்படையினர் மேற்கொள்வர்